அண்மை செய்தி வெளியாக இருக்கிறது. tungsten திட்டத்தை ரத்து செய்ய கோரி madurai யில் நடந்த போராட்டத்தில் விவசாயிகளுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தல்லாக்குளத்தில் உள்ள தலைமை தபால் நிலைய அலுவலகத்தை முற்றுகையிட தடையை மீறி பேரணியாக சென்ற விவசாயிகளை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள். அப்பொழுது விவசாயிகளுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே அங்கே தள்ளுமுள்ளு ஏற்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்மோடு பகிர்கிறார் நமது செய்தியாளர் சல்மான். சல்மான், அங்கே போராட்ட களத்திலே விவசாயிகளுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது, கூடுதல் விவரம் என்ன சொல்லுங்க.
tungsten திட்டமானது madurai Melur சுற்றுவட்டார பகுதியான நரசிங்கம்பட்டி மற்றும் அரிட்டாப்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளில் அந்த கனிம வளங்களை எடுப்பதற்காக ஏற்கனவே மத்திய அரசினுடைய கனிம வளத்துறை சார்பில் ஏலம் விடப்பட்டுள்ள நிலையில் வேதாந்தா நிறுவனத்துடைய துணை நிறுவனமான இந்துஸ்தான் என்ற நிறுவனம் மூலமாக அந்த நிறுவனம் ஏலம் எடுக்கப்பட்டதாக கூறப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாக இந்த tungsten திட்டத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். ஏனென்றால் மேலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள விவசாய நிலங்கள் மற்றும் பண்டைய காலத்தில் இருக்கக்கூடிய சமணர் படுகை உள்ள உள்ளிட்ட பல்வேறு தொல்லியல் தொல்லியல் அடையாளங்கள், அதே போன்று அந்த அரிட்டாப்பட்டி பகுதியில் இருக்கக்கூடிய பல்லுயிர் உயிரினங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். மேலும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒருபோக பாசன விவசாயம் முழுமையாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். எனவே இந்த tungsten திட்டத்தை மத்திய அரசு உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என தொடர்ச்சியாக இருபத்தி ஏழு நாட்களாக madurai அரிட்டாப்பட்டி, அதே போன்று நரசிங்கம்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் தொடர்ச்சியாக அந்த பகுதியைச் சேர்ந்த கிராம மக்கள், அதே போன்று வணிகர்கள், பொதுமக்கள், மாணவர்கள் என பல்வேறு தரப்பினரும் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் madurai மாவட்ட மேலூர் பெரியார் ஒருபோக பாசன விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் இன்று madurai மாநகர் தல்லாகுளம் பகுதியில் இருக்கக்கூடிய தலைமை தபால் நிலையம் அலுவலகம் வரைக்குமாக வாகன அதாவது tungsten எதிர்ப்பு வாகன பேரணியானது நடைபெறும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு அதற்கு காவல்துறையிலும் அனுமதி அளிக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில்தான் madurai Melur தெற்கு தெரு பகுதியில் இருந்து நேரடியாக ஒரு ஆயிரக்கணக்கான விவசாயிகளும் பொதுமக்களும் பெண்களும் அவர்கள் நடந்தபடி பேரணியாக வந்து நரசிங்கம்பட்டி பகுதியில் மற்றும் ஏற்கனவே வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த வாகன பேரணியோடு சேர்ந்து தற்பொழுது தடையை மீறி ஒரு ப பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகளும் பொதுமக்களும் அந்த மேலூர் மேலூர் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் அவர்கள் நடந்தபடி பேரணியாக சென்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில் வாகன பேரணிக்கு மட்டுமே அனுமதி அளிப்பதாக அளித்திருப்பதாக கூறி வெள்ளரிப்பட்டி பகுதியில் இருக்கக்கூடிய சிட்டம்பட்டி டோல்கேட்டிற்கு முன்புறமாக பேரணியாக சென்ற பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் பொதுமக்கள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த பகுதியிலிருந்து வாகனங்களில் ஏறி வாகன பேரணியாக மட்டும்தான் செல்வதற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. எனவே நடந்து செல்லக்கூடாது என கூறி காவல்துறையினர் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். விவசாயிகள் சங்கத்தினரும் தொடர்ந்து இதுபோன்று பேரணியில் நடந்து செல்பவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வரக்கூடிய நிலையில் அந்த பகுதியில் பேரணி சென்றவர்களை தடுத்து நிறுத்தியதால் காவல்துறையினருக்கும் வாகன பேரணியாக சென்று கொண்டிருந்தவர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் தொடர்ந்து அந்த பேரணியானது தற்காலிகமாக அந்த பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து காவல்துறையினர் வாகனங்களை மறித்து அந்த பேரணியை தடுத்து நிறுத்தி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் திருச்சி தேசிய நெடுஞ்சாலை முழுவதிலுமாகவே அந்த போக்குவரத்து முடங்கு முடங்கியுள்ளது. இதனால் ஒரு பத்து கிலோமீட்டர் அளவிற்காக வாகனங்கள் முழுமையாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து எந்தவித வாகனங்களும் செல்ல முடியாத ஒரு நிலையில் காவல்துறை வாகனங்களை வைத்து சாலையின் நடுவே நிறுத்தி தொடர்ந்து அந்த பேச்சுவார்த்தையானது நடத்தப்பட்டு வருகிறது. இருந்த பொழுதிலும் tungsten திட்டத்தை முழுமையாக ரத்து செய்யும் வரைக்குமாக தங்களது போராட்டம் நீடிக்கும் எனவும் தொடர்ந்து இந்த போராட்டம் நடைபெற்று வந்தாலும் கூட தங்களது போராட்டத்திற்கான மத்திய அரசு உரிய நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் இது போன்ற போராட்டங்களை முடிவுக்கு கொண்டு வருவோம் எனவும் கூறி அவர்கள் தொடர்ந்து முழக்கங்களை எழுப்பியவாறு அந்த சிட்டம்பட்டி டோல்கேட் முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ந்து காவல்துறையினரும் ஆங்காங்கே தடுப்புகளை அமைத்து அந்த விவசாயிகளும் பொதுமக்களும் பேரணியாக சென்று விடக்கூடாது என்பதற்காக தடுப்புகளை அமைத்து தடுத்து வரக்கூடிய ஒரு சூழலில் அந்த வெள்ளரிப்பட்டி சிட்டம்பட்டி பகுதிகளுக்கு முன்பாக ஒரு கடுமையான போக்குவரத்து நெரிசலோடு ஒரு பரபரப்பான சூழல் ஏற்பட்டு வருகிறது. ஏற்கனவே இது போன்ற tungsten சுரங்கம் கனிம வளங்கள் எடுப்பதற்காக சுரங்கம் ஏலமிடுவது தொடர்பாக எந்தவித அறிவிப்பும் அந்த பகுதி மக்களுக்கு தெரியாத நிலையில்தான் இது போன்று ரகசியமாக ஏல அறிவிப்பு வெளியிடப்பட்டதாக கூறி அந்த பகுதி மக்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வரக்கூடிய ஒரு நிலையில்தான் இந்த பகுதி ஒருபோக பாசன விவசாயிகள் இந்த போன்ற அறிவிப்பை வெளியிட்டுள்ள நிலையில் இந்த போராட்டத்திற்கு அந்த madurai மேலூர் தாலுகாவிற்கு உட்பட்ட அனைத்து பகுதியைச் சேர்ந்த கிராமங்கள், மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள் என அனைத்து தரப்பினரும் ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டத்தை போன்று முன்னெடுத்திருக்கிறார்கள். இதனால் இந்த பகுதி முழுவதும் ஒரு பரபரப்பான சூழல் உருவாகி இருக்கக்கூடிய நிலையில் விவசாயிகளுக்கான போராட்டமாக இருக்கக்கூடிய இந்த tungsten எதிர்ப்பு போராட்டம் என்பது tungsten திட்டத்தை ரத்து செய்யும் வரைக்குமாக தொடரும் என கூறி அவர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் காவல்துறையினரும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். சண்முகவேல்,
சல்மான், இப்ப தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சி பொறுப்பு ஏற்றதிலிருந்து எந்த ஒரு அறவழி போராட்டத்திற்குமே அனுமதி கொடுப்பதில்லை. அப்படி மீறி அனுமதி கொடுத்திருந்தாலும் அதை போராட்ட களமாக அங்கே மாற்றி இருக்கிறது. அந்த வகையிலே இப்ப tungsten இலை போராட்டத்திற்கும் அங்கு விவசாயிகள் அனுமதி பெற்றிருக்கிறார்கள். வாகனத்தில் சென்றவர்கள் தரையில் இறங்கி நடந்து செல்வதற்கான காரணம் என்ன? அங்கே எந்த மாதிரியான சூழல் இருந்ததால் அவர் வாகனங்களில் இருந்து இறங்கி நடந்து செல்லக்கூடிய சூழல் ஏற்பட்டது?
நிச்சயமாகவே ஏற்கனவே அந்த நரசிங்கப்பட்டி பகுதியிலிருந்து மேலூர் தாலுகாவிற்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் வரவழைக்கப்பட்டு அந்த பகுதியிலிருந்து வாகன பேரணி செல்வதாக காவல்துறை அனுமதி அளித்திருந்தது. ஆனால் இதுபோன்று அவர்கள் தெற்கு தெரு பகுதியிலிருந்து ஆயிரக்கணக்கான விவசாயிகள் தங்களுடைய உரிமையை நடந்து சென்றுதான் அரசுக்கு தெரிவிக்க வேண்டும் என கூறி அவர்கள் நடந்து வந்து போராட்டத்தில் அந்த பேரணியில் ஈடுபட்டார்கள். இதனை அடுத்தாக நரசிங்கம்பட்டியில் பேரணி செல்வதற்கு தயாராக இருந்த வாகனங்களிலும் பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் பொதுமக்கள் இருந்த நிலையில் அவர்களும் அந்த தெற்கு தெரு மக்களோடு சேர்ந்து தரையில் இறங்கி மேலூர் தேசிய நெடுஞ்சாலையில் நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் அந்த சிட்டம்பட்டி டோல்கேட்டிற்கு முன்பாக அனைவரும் ஒன்றிணைந்து வாகனங்களில் செல்வோம் என கூறப்பட்ட நிலையில் தற்பொழுது இந்த சிட்டம்பட்டி டோல்கேட் வரைக்குமே நடந்து வரக்கூடாது, அதற்காக தடை விதிக்கப்பட்டுள்ளது என கூறிதான் காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி வருவதால் தொடர்ந்து அந்த பகுதியில் ஒரு பரபரப்பான சூழல் ஏற்பட்டு வருகிறது. தொடர்ந்து காவல்துறை வாகனங்களும் சாலையின் நடுவே மறிக்கப்பட்டு அந்த பேரணியை தடுக்கும் முயற்சியாக இது போன்ற ஒரு முயற்சியில் ஈடுபடுவதாக கூறி விவசாயிகள் தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய ஒரு நிலையில் தற்பொழுது அந்த தடையை மீறி அந்த வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருந்தாலும் கூட காவல்துறையினரின் எச்சரிக்கையை மீறி தொடர்ந்து அந்த விவசாயிகளுடைய பேரணியானது மீண்டும் தற்பொழுது தொடங்கி இருக்கிறது. அவர்கள் வாகனங்களில் இருந்து கீழே இறங்கி நடந்து செல்லக்கூடிய ஒரு நிலைதான் காணப்படுகிறது. வாகனங்களில் சென்றால் தங்களுடைய கோரிக்கை யாருக்கும் தெரியாது, நடந்து சென்றால் மட்டும்தான் எங்களுடைய வேதனை, விவசாயிகள் அழிய போகிறது, பண்பாட்டு பல்லுயிர் தலங்கள் எல்லாம் அழிந்துவிடும் என்பதை வலியுறுத்தும் வகையில் தான் அவர்கள் இது போன்று நடந்து சென்று தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள். இந்த போராட்டத்தினுடைய விளைவு தெரிய வேண்டும், இந்த போராட்டம் எதற்காக நடத்தப்படுகிறது என மத்திய அரசுக்கு தெரிய வேண்டும் என்ற ஒரு வகை அடிப்படையில் தான் இவர்கள் பேரணியாக தேசிய நெடுஞ்சாலையில், திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் நடந்து செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. காவல்துறையினர் அந்த சிட்டம்பட்டிக்கு முன்பாக தடுத்து நிறுத்தினாலும் கூட தற்பொழுது தடையை மீறி தொடர்ந்து அந்த அணிவகுப்பு பேரணியானது நடைபெற்று வருகிறது. இந்த tungsten எதிர்ப்பு வாகன பேரணி தற்பொழுது tungsten எதிர்ப்பு நடைபயண பேரணியாக தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில் திருச்சி தேசிய நெடுஞ்சாலை முழுவதும் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதிலுமே இந்த திமுக அரசு வந்த பின்பாக மக்களுக்கான திட்டங்கள், மக்களுக்கு எதிரான திட்டங்கள் தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வரும் நிலையில்தான் மக்கள் போராட்டங்கள் தினசரி வெடித்து வருகிறது. இந்த நிலையில் இதனை கட்டுப்படுத்துவதற்கும் இதற்கான உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளாததன் விளைவாக தான், ஏனென்றால் அந்த மக்களுக்கான வாக்குறுதியை முறையாக நிறைவேற்றியிருந்தால் இது போன்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக தமிழக அரசின் மீதாக அவர்கள் ஏற்கனவே சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டாலும் கூட அவர்கள் மீதான நம்பிக்கை இல்லாத ஒரு சூழலில் தான் மக்களாகவே இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்மால் பார்க்க முடிகிறது. சண்முகவேல்,
tungsten திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அங்கே விவசாயிகள் ஒரு வாகன பேரணி நடத்துவதற்கு அனுமதி பெற்றிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து வாகன பேரணியாய் புறப்பட்டவர்கள் தரையில் இறங்கி நடைப்பயணமாக செல்ல முயற்சித்த போது காவல்துறையினர் தடுத்திருக்கிறார்கள். அப்பொழுது காவல்துறையினருக்கும் விவசாயிகளுக்கும் இடையே அங்கே போராட்டம் வெடித்திருக்கிறது. போராட்டம் வெடித்து அரிட்டாப்பட்டி அருகில் உள்ள வெள்ளரிப்பட்டியிலே அங்கே பெரும் கலவர காட்சிகளை தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. tungsten திட்டத்தை கைவிடும் வரை போராட்டம் ஓயாது என விவசாயிகள் திட்டவட்டமாக தெரிவித்து இந்த போராட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள். கூடுதல் தகவல்களை நம்மோடு பகிர்கிறார் நமது செய்தியாளர் சல்மான். சல்மான், தற்போதைய நிலவரம் என்ன? போராட்டத்தை காவல்துறையினர் கட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறார்களா? பேரணி தொடர்கிறதா? விவரம் என்ன?
madurai மாவட்டம் மேலூர், நரசிங்கப்பட்டி, அரிட்டாப்பட்டி உள்ளிட்ட சுற்றுவட்ட பகுதியில் tungsten கனிம வளத்தை எடுப்பதற்காக மத்திய அரசின் கனிம வளத்துறை சார்பில் ஏற்கனவே ஏலம் விடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் ஏற்கனவே ஸ்டெர்லைட் ஆலையை நடத்தி வந்த வேதாந்த நிறுவனத்தின் துணை நிறுவனமான இந்துஸ்தான் நிறுவனமானது இந்த ஏலத்தை எடுத்துள்ள நிலையில் தொடர்ச்சியாக madurai மேலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இருபத்தி ஏழு நாட்களாக பல்வேறு கட்ட போராட்டங்களில் விவசாயிகளும் பொதுமக்களும் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில்தான் இன்று மேலூர் ஒருபோக பாசன விவசாயிகள் சங்கத்தின் சார்பிலாக madurai தல்லாகுளம் பகுதியில் இருக்கக்கூடிய தலைமை தபால் நிலையத்தை முற்றுகையிட்டு அவர்கள் வாகன பேரணியாக madurai மேலூர் பகுதிகளிலிருந்து வாகனங்களில் பேரணியாக வந்து அவர்கள் அவர்களுடைய எதிர்ப்பை தெரிவிப்பதற்காக ஏற்கனவே காவல்துறை தரப்பில் அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் தற்பொழுது அந்த மேலூர் தெற்கு தெரு பகுதியிலிருந்து அந்த பகுதி முழுவதிலும் ஏராளமான பொதுமக்களும் அதே போன்று விவசாயிகள், வணிகர்கள் என ஒட்டுமொத்தமாக அனைத்து தரப்பினரும் நடந்தபடி பேரணியாக வருகை தரக்கூடிய நிலையில் காவல்துறையினருக்கும் அந்த பேரணியாக வரக்கூடியவர்களுக்கும் ஆங்காங்கே பல்வேறு பகுதிகளிலும் வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் தொடர்ந்து அந்த பேரணியானது நடத்தப்பட்டு வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு வருகிறது. இதுபோன்று இந்த tungsten திட்டம் செயல்படுத்தப்படும் பொழுது அந்த மேலூர் ஒருபோக பாசன விவசாயிகள் முழுவதுமாக பாதிக்கப்பட ஒரு சூழல் உருவாகும். எனவே இந்த திட்டத்தை ரத்து செய்யும் வரை தங்களது போராட்டம் தொடர்ந்து நடைபெறும் என கூறி அவர்கள் அந்த போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய காட்சிகளை தான் பார்த்து வருகிறோம். தற்பொழுது அந்த சிட்டம்பட்டி டோல்கேட்டை கடந்து நேரடியாகவே அவர்கள் தல்லாகுளம் பகுதி வரைக்குமாக நடந்தபடி நாங்கள் நேரடியாக சென்று இது போன்ற நடந்து பேரணியாக சென்று போராட்டத்தில் ஈடுபடுவோம் என கூறி அவர்கள் தொடர்ந்து அவர்கள் தடையை மீறி கூட அவர்கள் நடந்து செல்லக்கூடிய காட்சிகளை தான் பார்க்க முடிகிறது. ஆங்காங்கே காவல்துறையினர் வாகனங்களை வைத்து தடுத்து நிறுத்தினாலும் கூட அந்த தடையை மீறி தொடர்ந்து அவர்கள் அவர்கள் நேரடியாக பேரணியாக சென்று tungsten திட்டத்திற்கு எதிராக முழக்கங்களை எழுப்பியவாறு அவர்கள் போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய காட்சிகளைத்தான் பார்க்க முடிகிறோம். தற்போது வரைக்குமாக ஒரு ஏழு கிலோமீட்டர் தூரத்திற்காக தொடர்ந்து ஒரு பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள், அதே போன்று பொதுமக்கள், பெண்கள், மாணவர்கள் என அனைத்து தரப்பினருமே நடைபயணமாக இந்த tungsten திட்டத்தை எதிர்ப்பு தெரிவித்து அவர்கள் செல்லக்கூடிய காட்சிகளைத்தான் பார்க்க முடிகிறது. அதில் ஒவ்வொரு இடங்களிலும் பேன் tungsten என்ற ஒரு பதாகைகளை ஏந்தியவாறும் tungsten திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், விவசாயிகளுக்கான பாதிப்பை ஏற்படுத்தி பல்லுயிர்களுக்கு எதிராக உள்ள இந்த திட்டங்களை உடனடியாக ரத்து செய்யப்பட வேண்டும், அதே போன்று பல்வேறு பாரம்பரிய பாரம்பரிய ஒரு அடையாளங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளை பெரியார் பாசன விவசாயத்தை முழுமையாக அந்த பகுதி ஒருபோக பாசன விவசாய பகுதிகளை பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மண்டலமாக உடனடியாக தமிழக அரசு அறிவித்திட வேண்டும் என கூறியும், அந்த குழந்தை எங்க இந்த பகுதியில் உள்ள ஒவ்வொரு பகுதிகளுடைய விவசாயிகளும் ஒவ்வொரு தலைமுறையும் முழுமையாக பாதிக்கக்கூடிய ஒரு நிலையும் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் ஒட்டுமொத்த இந்த மேலூர் ஒருபோக பாசன விவசாயிகளை கடுமையாக பாதிக்கக்கூடிய இந்த திட்டத்தை உடனடியாக ரத்து செய்யுமாறு தங்களது போராட்டம் நடை நடைபெறும் என கூறி அவர்கள் தொடர்ந்து அவர்கள் பேரணியில் நடந்தபடி ஏழு கிலோமீட்டர் தூரத்தை தாண்டியும் அவர்கள் ஆர் போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய காட்சிகளைத்தான் நாம் பார்த்து வருகிறோம்.
சல்மான், எப்பொழுதுமே விவசாயிகளுடைய போராட்டம் என்றால் பச்சை துண்டு அணிந்த விவசாயிகளை மட்டும்தான் பார்க்க முடிகிறது. ஒரு சில இடங்களிலே பெண்களும் இருப்பார்கள். ஆனால் இந்த அரிட்டாப்பட்டி போராட்டத்தை பொறுத்தவரை என்றால் சாறை சாறையாக செல்லக்கூடிய பெண்கள், பள்ளி மாணவர்கள், இளைஞர்கள், சிறு பிள்ளைகள், வியாபாரிகள் என ஒவ்வொரு தரப்பினருமே இந்த களத்தில் இறங்கியிருக்கிறார்கள் என்றால் அங்கே விவசாய சங்க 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 போராட்டத்திற்கு மற்ற அமைப்புகளுடைய, அதாவது வியாபாரிகள் சங்கம், மற்ற அமைப்புகளுடைய ஆதரவு எப்படி இருக்கிறது இந்த போராட்டத்திற்கு?
நிச்சயமாக இந்த tungsten கனிம வளம் ஏல விடுக்கப்பட்ட ஒரு சூழலில் தான் தமிழகம் முழுவதிலும் இருந்து இந்த tungsten திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொடர்ந்து பல்வேறு தரப்பினரும் அஇஅதிமுக பொதுச்செயலாளர் புரட்சித்தாய் தொடங்கி அனைத்து தரப்பினருமே இந்த tungsten திட்டத்தை ஏல திட்டத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும், அந்த பகுதி மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என தொடர்ந்து அவர்கள் குரல் கொடுத்து வருகிறார்கள், கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். அதே போன்று மேலூர் பகுதி மக்களுடைய வாழ்வாதாரத்தை, விவசாயத்தை, அதே போன்று தமிழர்களுடைய அடையாளங்களாக இருக்கக்கூடிய நீர் ஆதாரத்தையும், அதே போன்று அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரிட்டாப்பட்டி மலை, இயற்கையை ஒட்டிய பகுதியாக இருக்கக்கூடிய பண்பாடு கலாச்சாரத்தை அளிக்கக்கூடிய இது போன்ற ஒரு திட்டங்களை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்றுதான் அந்த பகுதியில் தொடர்ந்து இருபத்தி ஏழு நாட்களாக ஒவ்வொரு கிராமங்களிலும் குக்கிராமங்களிலும் கூட இந்த போராட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில்தான் மேலூர் ஒருபோக பாசன விவசாயிகள் என்பது அந்த மேலூர் சுற்றுவட்டார பகுதிகளுடைய வாழ்வாதாரமாக இருந்து வரக்கூடிய நிலையில் அந்த விவசாயத்தை அளிக்கக்கூடிய ஒரு திட்டமாக தான் இது இருக்கும் என கூறிதான் இது போன்ற ஒரு போராட்டத்தை அறிவித்த நிலையில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள், பொதுமக்கள், பெண்கள், மாணவர்களும் இந்த விவசாயிகளோடு சேர்ந்து விவசாயத்தை, அடுத்த தலைமுறைக்கான விவசாயத்தை காத்திட வேண்டும், இந்த tungsten திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்களோடு சேர்ந்து விவசாயிகளுக்கு ஆதரவாக பெண் விவசாய தொழிலாளர்கள் தொடங்கி மாணவர்களும் இளைஞர்களும் அதிக அளவிற்காக இதில் அவர்களுக்கு ஆதரவாக இந்த பேரணியில் கலந்து கொண்டு இருக்கக்கூடிய காட்சிகளைத்தான் பார்க்க முடிகிறது. ஒவ்வொரு அமைப்புகளை சார் அமைப்புகள் ரீதியாகவும் சரி, அதே போன்று அமைப்புகள் அல்லாமல் ஒட்டுமொத்த பொதுமக்களாகவும் மாணவர்களாகவும் கூட இணைந்து ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டத்தை போல இந்த போராட்டமானது தொடங்கி இருக்கக்கூடிய காட்சிகளை தான் பார்க்க முடிகிறது.